இருக்கிற இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த அற்புதமான காலை நேரத்திலே விழித்ததும் என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை சிந்திக்கிறோம். இன்றைக்கு ஆறு மாத, கிட்டத்தட்ட ஒரு அரை மாதங்களிலே இருபத்தி ஐந்து நாட்கள் கடந்து வந்திருக்கிறோம். தெய்வத்தினுடைய அருள் இந்த நாளிலும் புதியவைகளாக கிருபைகள் நமக்கு புதிய அலங்காரத்திலே நம்மை அலங்கரிக்கப்பட நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உம்மை துன்பப்படுத்தவும் உம்முடைய பிராணனை வாங்க வகை தேடவும் ஒரு மனிதன் எழும்பினாலும் என் ஆண்டவனுடைய ஆத்துமா உம்முடைய தேவனாகிய கர்த்தரின் ஆதரவில் இருக்கிற ஜீவனுள்ளோருடைய கட்டிலே கட்டப்பட்டிருக்கும். உம்முடைய சத்துருக்களின் ஆத்துமாக்களோ கவனில் வைத்து எரிந்தாற் போல எரியப்பட்டு போம் என்று சொல்லி அபிகாயில் தாவீதுக்கு அறிவிக்கின்ற ஒரு வார்த்தையை நாம் இப்போது வாசித்தோம். அபிகாயில் நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம், அவள் ஒரு தீர்க்கதரிசியை போலவே எதிர்கால திட்டங்களை முன்பதாக அறிவித்திருக்கிறார். யாரை கொண்டும் தேவன் பேச வல்லவர் என்பதை நாம் உணர்ந்தோம். இந்த நாளிலே இந்த வார்த்தையில் இருக்கிற தேவனை குறித்த அறிவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மனிதன் அழியாமல் இருக்கிறது அவருடைய ஆத்துமா. அந்த ஆத்துமா அறிவில்லாது இருக்கிறது நல்லதல்ல. ஆத்துமா எங்கே இருக்க வேண்டும்? உங்களுடைய ஆத்துமான்றது ஜீவன், உயிர்னு வச்சுங்களேன். சொல்றேன், உம்மை துன்பப்படுத்தின உம்முடைய பிராணனை வாங்க வகை தேட ஒரு மனுஷனும் எழும்பினாலும் அவன் உன் ஆத்துமாவை டச் பண்ண முடியாதுங்க. ஏன்னா தேவனாகிய கர்த்தருடைய ஆதரவே உன்னுடைய ஆத்துமா இருக்கிறது. ஆனா உனக்கு எதிரா இருக்கிற சத்துருக்கள் எப்படி தெரியுமா போவாங்க? நீங்க பெலிஸ்தனை ஒரு கவன்ல வச்சு அடிச்சீங்க பாத்தீங்களா, கல்லு. அந்த கவன்ல வைத்தப்பட்ட கல்லை போல தெரிப்புண்டு போவார்கள். என்ன அற்புதமா! அப்ப தாவீதை குறித்த தெளிவான படத்தை அவள் அறிந்திருந்தாள் அபிகாயில். அதனால கேள்விப்பட்ட உடனே புறப்பட்டு ஓடுகிறா, தீவிரமா வர்றா அபிகாயில். இருநூறு அப்பங்கள், இரண்டு துருத்தி திராட்சை ரசம், சமையல் பண்ணப்பட்ட ஐந்து ஆடு, ஐந்து படி வறுத்த பயிற்று, வற்றலாக்கப்பட்ட நூறு திராட்சை கொலை, வற்றலான இருநூறு அத்திப்பழ அடை, இதெல்லாம் கழுத மேல ஏற்றி உடனடியாக ஓடிய வந்து காலில் விழுந்து, ஐயோ மன்னி ஆண்டவனே. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் தேவனுடைய ஆதரவில் இருக்க பழகி கொள்ள வேண்டும். என் ஆத்துமா எங்கே இருக்கிறது?
அவருடைய ஆதரவில் இருக்கிறது. தாவீதுக்கு சங்கீதத்துல சாமுவேல் ரெண்டு சாமுவேல் எழுதும்போது ஒரு முக்கியமான வசனம் சங்கீதம் பதினெட்டு பதினெட்டுல சொல்றாரு, ஆபத்து காலத்தில் கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். யாரு? கர்த்தரோ நமக்கு ஆதரவு. நமக்கு ஸ்டே அவரை தான், அவர்கிட்ட தான் ஸ்டே பண்ண முடியும். ஒரு நல்ல பாதுகாப்பு அவர். ஏசாயா நாலு ஆறு சொல்ற மாதிரி, பகலிலே வெயிலுக்கு ஒழுங்கு ஒதுங்கும் நிழலாகவும் மறைவிடமாக ஒரு கூடாரமாக அவர் எனக்கு இருக்கிறார். அவரே எனக்கு ஆதரவு. இவருடைய ஆதரவிலே நாம் வாழ பழகி கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்மா அவருடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆலோ ஆதரவிலே இருக்கிறது. இன்றைக்கும் இந்த தைரியத்திலே நாம் வாழ வேண்டும். கர்த்தரோ ஆச்சரியமா பேசுறாரு. கர்த்தரோ எவ்வளோ யுத்தங்கள் நடந்தது, எத்தனையோ பொருட்களை பார்த்திருக்கிறார் தாவீது. அதெல்லாம் விட என்னுடைய படை தளபதிகள், என்னை சுற்றி இருக்கிற எல்லா பாதுகாப்பின் கவசங்களை விட கர்த்தர் தான் ஒரு மனிதனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, என் தேவன் எனக்கு ஆதரவாக இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்க எனக்கு விரோதமாக இருப்பவன் யார்? அவர் என்னை பிடித்திருக்க நான் உன்னை விட்டு விலகுன்னு அவர் கை சொல்லி இருக்கிறாரே. அதனால் கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தரே எனக்கு ஆதரவானவர். சங்கீதம் முழுவதும் எழுதியிருக்கிறார். பதினெட்டாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, ஒரு ஐம்பது வசனம் எழுதியிருக்கிறார். சத்துருக்கள் கையிலிருந்து தேவன் என்னை விடுவிக்கிறார், தப்புவிக்கிறார். ஏன்னா நான் அவருடைய ஆதரவில் இருக்கிறேன். அவருடைய ஆதரவு, தெய்வத்தினுடைய ஆதரவு என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறது. இந்த உணர்வு ரொம்ப முக்கியம். கர்த்தரோ எனக்கு பலனா இருந்தார். என்னென்னவோ சொல்லாங்க. ஆதரவுன்றது மிகப்பெரிய ஒரு அனுபவ காரியமாக இருக்கிறது. இன்னைக்கு ஆதரவற்றவர்கள் அநேகர் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு ஆதரவா இருக்கிறார்னு யாரெல்லாம் அறிவிக்கிறார்களோ எல்லாருக்கும் அவர் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் ஆதரவாக. பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா தவறு செய்தவனுக்கே ஒரு ஆதரவு. என்ன, அடைக்கல பட்டணம் வையப்பா, தெரியாத பண்ணிட்ட அப்படின்னா ஓடி போய் ஒளிஞ்சிக்கலாம், தப்பிச்சுக்கலாம், ஜீவன் தப்ப. அந்த ஆதரவு அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள போயிட்டா யாருமே ஒண்ணும் பண்ணக்கூடாது, அந்த சட்டம். கடன் வாங்கிட்டேயா, அதுக்கு ஒரு ஆதரவு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் விட்டுட்டியா, கேன்சல் பண்ணி அவனை. விடுதலையின் ஆண்டு. கர்த்தர் நிறைய ஆதரவுகளை நமக்கு செய்திருக்கிறார். ஏசாயாவில ஒரு முதல் மூணாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்பம் என்கிற ஆதரவு. சிலருக்கு சாப்பாடு போட்டாதாங்க ஆதரவு, சிலருக்கு தண்ணீர், தண்ணீர் இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமானது மனுஷனுக்கு இல்லையா? அதனால கர்த்தரோ நீதிமானுடைய சன்னதி அப்பத்துக்காக இறந்து தெரிந்தது கிடையாது. ஒரு நாளும் உங்க வாழ்க்கையில குறைகள் என்பது வராது. ஆனா சொன்னாரு, சிங்க குட்டிகளானாலும் பட்டினியாய் கிடக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவில்லை. குறைவில்லாத வாழ்வு, நிறைவான வாழ்வு, ஆத்துமாவை பாதுகாக்கிற ஜீவனுள்ள தேவன். எதிரிகள் எல்லாம் கவனிலே வைக்கப்படுகிற கல் எப்படி புறப்பட்டு போகிறது, அது போல அவர்கள் அழிந்து போகிறவர்கள் என்கிற உணர்வோடு கூட கர்த்தர் ஆதரவில் நான் வாழ்கிறேன் என்கிற நிலையிலே இந்த நாளை கடந்து செல்லுவோம். அற்புதமான வாழ்வை அனுபவிப்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். ஆகார் தன்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு ஆதரவே இல்லை என்று சொல்லி வனாந்திரத்திலே போகும் பொழுது ஆகாரின் அழுகுரலை கேட்டு நீரூற்றை உண்டாக்கினது உண்மையானால், எங்கள் வாழ்க்கையிலும் வனாந்தரம் ஏதேனாக மாற்றி வறண்ட நிலம் கழித்து புஷ்பத்தை போல செழிக்கக்கூடிய அனுபவத்தை என் தேவன் நீர் செய்வீர் என்று நாங்கள் உங்களை நோக்கி பார்க்கிறோம். தகப்பனே நன்றி அப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. துதிக்கிறேங்க கர்த்தாவே. தேவரீர் இந்த நாளுக்குரிய கிருபைகளால் எங்களை அலங்குறீங்க. ஆதரவு என்கிற உம்முடைய ஆண்டவரே பலத்திலே, உம்முடைய ஆண்டவரே கிருபையிலே, உம்முடைய தயவிலே, உம்முடைய மகிமையிலே நாங்கள் இருக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆதரவாய் ஆண்டவரே நீர் ஆண்டவரே எங்களை பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீர். இந்த நாளுக்குரிய கிருபைகளால் அலங்குறீங்க. தொடர்ந்து நடத்துங்க. ஒவ்வொருவரையும் பாதுகாப்பின் கரம் வழிநடத்துவதாக. எல்லாவற்றையும் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை நீர் உம்முடைய கரத்துல ஆசீர்வதித்து நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். நீரே இவைகளை செய்கிறீர். ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. எல்லா நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்கிற அறிவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்துப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபங்களை கேட்டி நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றிக் கொள்வோம். Bless you all. Have a great day. Thank you. Bye.